அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூலை மாதம், ஜூலை மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபம் காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ஜென்ம ராசியிலே இருக்காருங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனும் குருவும் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க மிதுன ராசியில். ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் கடக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் கேது சிம்ம ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்கார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி மீனராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும், இருபத்தாறாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும், இருபத்தெட்டாம் தேதி செவ்வாயோட மாற்றம் நடக்கும், செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ஜென்ம ராசியில் சுக்கிரன் இருக்காருங்க. இது என்ன அமைப்புன்னா, ராசிநாதன் ராசியிலே இருக்கார். இது ஒரு பெரிய ஒரு பலம். ராசிநாதன் ராசியில் இருக்கிறனால உங்கள் மனம் தெளிவாக இருக்குன்னு அர்த்தம், உங்கள் உள்ளம் தெளிவாக இருக்குன்னு அர்த்தம், உங்கள் சிந்தனை நல்லா இருக்குன்னு அர்த்தம், நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும்னு அர்த்தம். அப்போ அந்த குழப்பங்கள், பதட்டம், அந்த தடுமாற்றமெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா? போன மாதமே உங்களுக்கு தேவையில்லாத செலவு வந்திருக்கும், மனக்குழப்பம் இருந்திருக்கும், வீண் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும், கையில் பணம் நின்றுருக்காது, சரியான வேலை இருந்திருக்காது, மனசில் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஜூலை மாதம் ராசிநாதன் ராசியிலே இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம் சொல்லிடலாம். ரிஷபராசினியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த மாதம் ஜூலை மாதம். சரிங்களா? ராசிநாதன் ராசியில் இருக்கிறனால தேவையில்லாமல் குழப்பிக்க மாட்டீங்க, தெளிவாக சிந்திச்சு செயல்பட முடியும், ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். ஏன்னா ராசியில் வந்து சுக்கிரன் இருக்கிறது ஒரு சொகுசு வாழ்க்கை கொடுக்கும், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கும், மனசில் ஒரு தைரியத்தை கொடுத்துரும். சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்குங்க இந்த மாதம். சரிங்களா? கவலையப்படாதீங்க. ராசிநாதன் வலு வலுத்து பலமாக இருக்கார், ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். என்ன முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் சக்ஸஸ் தான். ரெண்டாம் இடத்துல பாருங்கள் குரு இருக்கார். குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்குது, சனி பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது ராகு உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால நல்ல ஒரு வருமானம் வரும் இந்த மாதம். சரிங்களா? ஒரு சில பேருக்கு திடீர் ப்ரொமோஷன், வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து நல்ல வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு உங்களால் கண் கூட பார்க்க முடியும். ரெண்டில் குரு இருந்துட்டாலே பேச்சுக்கு ம மரியாதை கிடைக்கும். உங்கள் பேச்சு யாரும் மதிக்கலை, யாரும் கேட்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவிகள் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல், நீ பெருசாக நான் பெருசாங்கிற அந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கு பார்த்தீங்களா? அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த ஜூலை மாதம். சரிங்களா? பணம் வரும், கவலையப்படாதீங்க. எப்படி நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி தான் வரும். இல்லை யார் மூலமாக ஏதாவது உதவி கிடைச்சி உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்ற முடியும், அதில் சந்தேகமே கிடையாது. சூரியன் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் அதிபதி சூரியன், அவர் ரெண்டில் இருக்கார். பதினாறாம் தேதி மூணாம் இடத்துல வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி ஸ்தானத்தில் வந்து புதன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. உங்களுக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். கவலையப்படாதீங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூலை மாதம்.
செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்கிறது? பூமிக்காரகன். செவ்வாய்னாலே பூமிக்கு உண்டான கிரகம். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ மனைவி மூலமாக அல்லது கணவன் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணை துணை மூலமாக ஒன்று வாங்க வாகனம் வாங்குறது, அவங்க பேரில் வீடு கட்டுறது, அவங்க பேரில் நிலம் வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு சில ரிஷபராசினியர்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அத்தனை அமைப்புமே உங்களுக்கு இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த மாதம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பாருங்கள், சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு அவர் யார்? பத்தாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வேலை வாய்ப்பு, திடீர்னு தொழில் ஆரம்பிக்கிறது, தொழிலை பெருசுப்படுத்துறது, கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறது, அத்தனை அமைப்புமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. பதினொன்றில் சனி இருக்கிறது ஒரு யோகம். ஏன்னா உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புன்ற அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கிங்க. நிறைய நண்பர்கள் தேடி வருவாங்க இந்த காலகட்டங்களில். ஆசைப்பட்டதை நிறைவேறும். அது பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு இருக்கார். அது உங்களுக்கு பதவி உயர்வு. ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ப்ரொமோஷன் கிடச்சிரும். இல்லை வேலையில் இடமாற்றம், டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. அத்தனை அமைப்புமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. ஏன்னா ராசிநாதன் வலுத்து இருக்கிறனால எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதம் பாருங்கள், அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, காதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, அரேஞ்ச் மேரேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரன் அமையாமல் பொறுமையாக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லபடியாக உங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணத்துக்கு உண்டான முன்னேற்பாடு, திருமண விஷயங்கள், சுபகாரியங்களுக்கு ட்ரை பண்ணுறது ஆரம்பிக்கிறது, அத்தனை அமைப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அப்போ வேலையில் பிரச்சனை வராது, தொழிலில் பிரச்சனை வராது, தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி வரும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். மேசராசி ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லிடலாம். பயன்படுத்திக்கோங்க. எல்லா ரிஷபராசி நேயர்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருப்பீங்க. என்ன காரணம்னா ராசியில் சுக்கிரன் இருக்கார். ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலம்னு சொல்லிடலாம். நினச்சபடி உங்களால் வாழ முடியும். ஆசைப்பட்டதை உங்களால் கண்டிப்பாக போராடியாச்சும் இந்த மாதம் உங்களால் அமைச்சிக்க முடியும். அதில் சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திக்கங்க. ஒரு அருமையான மாதம் தான் இந்த ஜூலை மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன். நம்ம இப்போ ஜூலை மாத ராசி பலன் பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு பலன் தான் பார்த்துருக்கோம், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்கும் அப்படியே செட் ஆயிராது, எல்லாத்துக்கும் பொருந்தாது. சரிங்களா? நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு பொருந்திரும், செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கூட பொருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ஜாதக தசாபுத்தி மேட்ச் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? ஒரு சில பேர் நீங்கள் சொன்னது எதுவும் நடக்கலைங்க சார், நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க ஆனால் எங்களுக்கு நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் கெட்டது சொல்கிறீங்க எங்களுக்கு நல்லது நடக்குது, நீங்கள் நல்லது சொல்கிறீங்க எங்களுக்கு கெட்டது நடக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், அவங்கவங்க ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ வந்து மேசராசினா மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, ஒரே மாதிரி நடக்குதா? கிடையாது. அதே மாதிரி தான் பன்னெண்டு ராசி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அனுபவங்களும் ஒரு சில விஷயங்களும் அவங்கவுங்க கர்மாமைப்படி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறது நவகிரகங்கள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த நவகிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது? சூரியன், சந்திரன், செவ்வாய், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அதேமாதிரி சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது வந்து அந்தந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு மாறும். ஆனால் ராசி பலன்கிறது பொதுவாக நம்ம பார்க்குறோம். வான்மண்டலத்தில் இப்போ கிரகங்கள் கோச்சாரத்தில் இப்போ கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பிறப்பு ஜாதகங்கிறது நீங்கள் பிறக்கும் போது கிரக நிலை எப்படி இருந்தது, எந்த அமைப்பில் பிறந்தீங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். அதுதான் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். ஒரு சில பேருக்கு எண்பது எழுபது எண்பது சதவீதம் கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜாதக தசாபுத்தியும் கோச்சாரமும் இப்போ அப்படியே மேட்ச் ஆகும், சரிங்களா? இப்போ நல்லது கோச்சாரம் நான் நல்லது சொல்லியிருக்கேன்னா உங்கள் ஜாதகமும் நல்லா நல்லா போயிட்டு இருந்திருக்கும். அப்படியே அவங்களுக்கு தான் ஒரு எழுபது சம்பதி மேட்ச் ஆகும். ஒரு சில பேருக்கு மேட்சே ஆகாது. நான் சொல்கிறதுக்கு உங்க நான் சொன்னது ஒன்று நடக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி நடந்துட்டு இருக்கும். நான் சொன்னது ஒன்று உங்களுக்கு நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதனால் புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? அதை வச்சு பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ செட்டில் ஆவீங்க, உங்கள் லைஃப் எப்போ மாறும், மாறுமா மாறாதா, எந்தெந்த காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும், உங்கள் பாசிட்டிவான பாசிட்டிவாக நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து எப்போ வரும், உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், இல்லை கெட்ட நேரத்தில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் வந்து மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அப்போ நம்ம ஒரு ராசி பலன் பார்க்குறோம். ஒரு ராசியில் மூணு நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதத்தில் இருப்பாங்க. அந்த பாதத்தில் வந்து எல்லாருமே ஒரே பாதத்தில் பிறக்கிறது கிடையாது, சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தியும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அமைப்பும் அந்த கிரகநிலையை இப்போ உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள், உங்களுக்கு அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா பாருங்கள். அதை பார்த்தா தாங்க நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே அக்யூரேட்டாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்டு ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் நான் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கண்டிப்பாக கிடச்சிரும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.